ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வியாழக்கிழமை வந்த முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமே வந்து பாத்தீங்கன்னா, இப்போது காசாவிலையும் சீஸ்ஃபயர் வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து ஏற்பட்டிருக்கு. அது ஒரு சந்தோஷமான செய்தின்னு தான் சொல்லணும். என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். முதல்ல லெபனான்ல வந்து இப்ப சீஸ்ஃபயர் வந்திருக்கா. அதை தொடர்ந்து வந்து பார்த்தா யாரெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, லெபனான் தரப்புல இருந்து அவங்க கவர்மெண்ட் தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டிருக்காங்க. இதுக்கும் அங்க இருக்கக்கூடிய போராளி குழுவுக்கும் வந்து பார்த்தா நேரடியாக வந்து எந்த ஒரு தொடர்போ இல்ல கையெழுத்து போட்ட மாதிரியோ எந்த ஒரு தகவலும் வரல. அவர்களும் எந்த ஒரு அறிவிப்பையும் இதுவரையும் கொடுக்காம இருக்கிறாங்க. ஆனா அது இல்லாம பார்க்கும்போது ஈரான் தரப்புல இருந்து இதை வரவேற்றிருக்காங்க. இதே மாதிரி காசாலையும் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காசால இருக்கக்கூடிய போராளிகளும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதை வரவேற்றிருக்காங்க. அதுலயும் அங்க இருக்கக்கூடிய தலைவரான சமி அபு ஜியூரி அவர்கள் சொல்லியிருக்காங்க, இது ஒரு நல்ல வாய்ப்பு, லெபனான் வந்து எங்களுக்காக வந்து நிறைய ஆதரவு தெரிவிச்சாங்க, அவங்களுடைய சுதந்திரத்தை நாங்க மதிக்கிறோம், அவங்களுடைய தனிப்பட்ட முடிவை நாங்க மதிக்கிறோம்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காசால இருக்கக்கூடிய போராளி குழுவுடைய தலைவர் வந்து இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. காசால இருக்கிறவங்களுடைய எல்லாத்துடைய சார்பாகவும் இந்த ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. அப்படின்னா காசால இருக்கக்கூடிய தலைவர்கள் அதை வந்து விரும்புறாங்க. பரவாயில்ல, அவங்க வந்து இத்தனை நாள் நமக்காக வந்து போராடினாங்க, இப்ப அவங்களுக்கு வந்து நிறுத்தம் வந்திருக்கிறத நாங்க ஆதரிக்கிறோம். அதே நேரத்துல இதே மாதிரியான விஷயங்கள் எங்களுக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தென்பட்டுட்டு இருக்கு, அதே மாதிரி எங்களுக்கும் நடக்கணும் அப்படிங்கிறதை அவங்க கேட்கறாங்க. கேட்டுக்கிறது மட்டும் இல்ல, இப்போது கூட வந்து யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைங்கிறது ரகசியமா போயிட்டு இருக்கு. அதாவது வெளிப்படையாக பேசாட்டினாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்த ட்ரை பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அப்படிதான் லெபனானோடையும் ரகசியமாக ட்ரை பண்ணி தான் இப்ப யுத்தத்தை நிறுத்தியிருக்காங்க. அதே மாதிரிதான் வந்து என்ன பண்றாங்கன்னா காசாவோடும் ரகசியமாக பேசிட்டு இருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கும் வந்து இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது, ஆனா நாங்க வந்து நிரந்தர யுத்த நிறுத்தத்துக்கு தான் வருவோம். இப்ப லெபனான் வந்து தற்காலிகத்துக்கு தான் வந்திருக்காங்க, ஆனா நாங்க வந்து நிரந்தர யுத்த நிறுத்தத்துக்கு தான் வருவோம். அதே மாதிரி எங்களுடைய எல்லா சிறை கைதிகளையும் நீங்க வெளியிட்டுறணும், உங்களுடைய பிணை கைதிகள் எல்லாத்தையும் நாங்க வெளியிட்டுருவோம். அப்புறம் எங்களுக்கும் உங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, என்னைக்கும் சண்டைக்கு வரக்கூடாது, எங்களுடைய ராஜ்யத்தை எங்களுக்கு விட்டுறணும், எங்களை நீங்க தனியா விட்டுறணும், அப்படி இருந்தா மட்டும்தான் நாங்க யுத்த நிறுத்தத்துக்கு வருவோம்னு சொல்லிட்டு அபு ஜுயூரி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை பத்தி மக்கள்கிட்ட கேட்டிருக்காங்க, காசாவுடைய மக்கள்கிட்ட. ஏன்னா அவர்களுக்கு ஒரு வருத்தம், ஒரு ஏக்கம் இருந்திருக்கும். லெபனான்ல வந்து இப்படி வந்து நடந்துருச்சு, இனி நாம வந்து என்ன பண்ணுவோம், நமக்கு யார் ஆதரவு கொடுப்பான்னு ஒரு கவலை இருக்கும். அதனால வந்து காசாவுடைய மக்கள்கிட்ட கேட்டபோது அவர்களும் வந்து நேத்து இதற்கு பிறகு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, நாங்களும் சந்தோஷப்படுறோம், அவர்களுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சது நல்லதுதான், அதே மாதிரி எங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்க ஆசைப்படுறோம். அதே நேரத்துல இந்த உலகத்திலேயே வைத்து எங்களை விட வந்து கஷ்டப்படக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்துல இப்போதைக்கு யாரும் இல்லைன்னு சொல்லலாம். கிழிந்த ஆடைகள் போடுறோம், குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம நாங்க சுத்தம் இல்லாம இருக்கிறோம், குடிக்க முடியறது இல்ல, தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, எதுவுமே இல்ல, மருத்துவம் இல்ல, எவ்வளவோ கஷ்டமான நிலைமையில இருக்கோம். நாங்கெல்லாம் பாக்குறதுக்கு எப்படி இருக்கோம், ரொம்ப மோசமான நிலைமையில இந்த உலகத்துல எங்களை விட யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நிலைமையில நாங்க இருக்கிறோம். அதனால எங்களுக்கும் வந்து இந்த மாதிரியான நிலைமை திருப்பி வரணும், எங்களுக்கும் வந்து போர் நிறுத்தம் வந்து நாங்க எங்க வீட்டுக்கு திரும்பி போகணும், எங்களுடைய நிலைமை மாறணும், முதல்ல எங்களுக்கு உணவுகள் கிடைக்கணும். எல்லாத்துக்கும் மேல எங்க குடும்பத்துல நான் யாரையுமே இன்னும் பார்க்கல, இந்த ஒன்றரை வருஷமா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், அவர்கள் யாரையும் பார்க்காமலும் நிறைய பேர்த்த இழந்தும் நான் தனியா தான் வந்து இருந்துட்டு இருக்கேன். மொத்தமா நாங்க வந்து குடும்பத்தினரோடு சேரணும் அப்படிங்கிற கூடிய ஆதங்கத்தை எல்லாம் வந்து அந்த மக்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, வெளிப்படுத்திருக்காங்க. அதே நேரத்துல லெபனான் மக்கள் வந்து நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிறத அவர்களும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவர்களுடைய ஆசை வார்த்தையாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. லெபனான்ல பார்க்கும்போது நேற்று ஃபுல்லா வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகளுடைய லெபனான் போராளிகளுடைய கொடியை வைத்து அங்க மக்கள்லாம் வந்து சந்தோஷப்படுறாங்க. உங்களுடைய தாக்குதலின் காரணமா தான் இப்ப நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேலே வந்து நிறுத்தி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் எல்லாம் கொண்டாட்டத்துல இருக்கிறாங்க. யாருமே கவர்மெண்டுடைய கொடியை வைக்கல, அங்க இருக்கக்கூடிய போராளி குழுவுடைய கொடியை தான் வச்சிருக்காங்க. அதுவும் நஸ்ருல்லா அவர்களுடைய கொடியை தான் வந்து நிறைய பேர் வச்சிருந்திருக்காங்க. வச்சுட்டு எல்லாரும் மக்கள்லாம் ரோட்ல வந்து ரொம்ப சந்தோஷமா பைக்ல கார்ல எல்லாம் போகக்கூடிய காட்சிகளும், இன்னும் நிறைய பேர் அந்த இடத்த விட்டு வந்திருப்பாங்கல்ல, அந்த இடத்துக்குலாம் திரும்பி போறாங்க. அவங்க பொருட்களை எல்லாம் தூக்கிட்டு போய் பாக்குறாங்க. ஆனா அவர்களுடைய வீடெல்லாம் எத்தனையோ வீடுகள் அழிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதா உண்மை. நிறைய இடத்த வந்து அழிச்சிருக்காங்க தொடர்ந்து. அது இல்லாமலும் நிறைய இடம் வந்து அழிக்கப்படாம இருக்கு. அதனால மக்கள்லாம் வந்து அவங்க வீட்டுக்கு திரும்புறாங்க ரொம்ப சந்தோஷமா, பரவாயில்ல ரெண்டு மாசத்துல என்ன ஆயிடுச்சு, போர் நின்றுச்சுன்னு சொல்லிட்டு லெபனானுடைய மக்களும் ரொம்ப சந்தோஷமாக வந்து அவர்களும் திரும்பி போகக்கூடிய வீடியோக்கள்லாம் வெளியாயிட்டு இருக்கு. அதே நேரத்துல காசா மக்கள் ஒரு விஷயம் சொல்றாங்க, இவங்களுக்கு அது சாத்தியமானதும் எங்களுக்கே அது சாத்தியமாகல. ஏன்னா ஒன்னே கால் வருஷமா இங்க நடந்துட்டு இருக்கு, அங்கேயாவது ரெண்டு மாசமா தான் போர் நடக்குது, ஆனா அங்க கூட ரெண்டு மாசத்துல நின்றுச்சு, இங்கேயே நிக்கலேன்னு கேட்கறதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது ஒரு நாடு, லெபனானுங்கிறது ஒரு நாடு, நாடு அப்படிங்கும்போது அவங்க டீலிங் போட்டுப்பாங்க. ஆனா காசாங்கிறது ஒரு நாடாக அவர்கள் ஏத்துக்கவே இல்லை. இதுதான் அங்க இருக்கிற பிரச்சனை. இவங்க திரும்ப திரும்ப எங்களை நாடாக அங்கீகரிங்க, எங்களுக்கு தனியா கொடுங்க அப்படிங்கறதான் காசா மக்கள் சண்டை போட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இவங்களை ஒரு நாடாவே கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஒரு டீலிங்குமே போட மாட்டேங்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய போராளி குழுவை வந்து அவங்க எப்படி நினைச்சுக்கிறாங்கன்னா போராளி குழுவா தான் நினைச்சுக்கிறாங்க, அவங்களுடைய கவர்மெண்டா அதை நினைக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு இடம் அதற்கான பொறுப்பாளர்கள் அவங்களுடைய கவர்மெண்ட் அவங்க நாடு அப்படின்னு தனியா இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான சமாதானம் எல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கும். அதுதான் எங்களுக்கு வரமாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு காசாவுடைய மக்கள் அந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதை கொடுக்காம தான் இஸ்ரேல் எத்தனை நாளா அலக்கரிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அனைவருமே அறிந்த ஒரு விஷயமா இருக்கு. இதே நேரத்துல இஸ்ரேல் வந்து பார்த்தா ரகசியமாக அமெரிக்காட்ட எங்களால சமாளிக்க முடியல, இந்த விஷயத்துல இருந்து எங்களை காப்பாத்தி கொடுங்கன்னு சொல்லிதான் லெபனான் இருந்து என்ன பண்ணிருக்காங்க, பின்வாங்கியிருக்காங்க. அப்ப வந்து லெபனான்ட்ட வந்து பின்வாங்குறதுக்காகவே அமெரிக்காட்டையும் பிரான்ஸ்டையும் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா துருக்கிட்ட இப்ப ரகசியமா பேசிட்டு இருக்காங்களாமா. இன்னும் ரெண்டு நாள்ல பாத்தீங்கன்னா சீஸ்ஃபயருக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிக்க போகுது அப்படிங்கறத சொல்றாங்க. எங்கன்னா காசா சம்பந்தமாக. அதுல யார் கலந்துப்பாங்க அப்படிங்கிறது ஒரு சந்தேகம். ஏன்னா கத்தார் வந்து விலகி இருக்காங்க. ஆனா கத்தார் சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, நீங்க வந்து ரெண்டு பக்கமுமே வந்து ஒரே மனதோட வர மாதிரி இருந்தா நாங்க வரோம் நடுவுல பஞ்சாயத்துக்கு, இல்லாட்டினா எங்களை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி கத்தார் ஒதுங்கி இருக்காங்க. ஆனா அது இல்லாம வந்து என்ன பண்ணிருக்காங்க, எஜிப்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய துருக்கி ஆகட்டும், இவங்கள்ட்ட எல்லாம் அவங்க பேசிட்டு இருக்காங்க. அதுலயும் துருக்கிட்ட தான் வந்து அதிகமா வந்து பேசிட்டு இருக்கிறதாகவும், ரெண்டு நாள்ல எங்களுக்குள்ள வந்து சீஸ்ஃபயர் பேச்ச ஆரம்பிச்சிருங்க, நீங்க நடுவுல நின்று என்ன பண்ணுங்க, கொஞ்சம் சமாதானம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இஸ்ரேல் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப இஸ்ரேலுக்குள்ளேயே நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இங்க நிறுத்த முடியும்னா ஏன் நம்ம அங்க நிறுத்த முடியாது, இத்தனை நாளா ஏன் நம்ம அங்க நிறுத்தாம இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இன்னைக்கு சைனாவுடைய அதிபரும் அதான் சொல்லியிருக்காரு, நீங்க வந்து இங்க நிறுத்த முடியும்னா அங்கேயும் நீங்க நிறுத்துங்க, அதுவும் வந்து சாத்தியம்தான். லெபனானுக்கு சாத்தியமானது காசாவுக்கும் சாத்தியமானதுதான், நீங்க அப்படி ஒரு ஒப்பந்தத்துக்கு வாங்க, நிரந்தர நிறுத்தத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர்களும் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து நிலைமை போகிறது பார்க்கும்போது கண்டிப்பா வந்து சமாளிக்க முடியாத நிலைமையில இஸ்ரேல் இருக்கிறதுனாலதான் அவங்க வந்து லெபனான்ல வந்து நிறுத்தியிருக்காங்க. அதே மாதிரி காசாலையும் நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்னு சொல்லிதான் சொல்லப்படுது. பேச்சுவார்த்தைகள் போது ரகசியமா கேட்கிறாங்க. இன்னொரு பக்கம் இதுக்கெல்லாம் ஒரு காரணம் வந்து ட்ரம்ப்பா கூட இருக்கலாம். ட்ரம்ப் வந்து சொன்னாரு, லெபனானுடைய யுத்தத்தை நான் வந்துட்டேன்னா உடனே நிறுத்திடுவேன்னு சொன்னாரு. அவரு தான் மறைமுகமாக இப்ப வந்து இஸ்ரேலுக்கு அழுத்தத்தை கொடுத்து லெபனானுடைய பிரச்சனையை வந்து நிறுத்த வச்சிருக்காரு. அவர் வர்றதுக்கு முன்னாடியே லெபனானுடைய யுத்தம் அப்படிங்கிறது நின்றுச்சு, அவருடைய தலையீடாதான் இருக்கும்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனா இந்த சேனல் தேர்ட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய ஊடகம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, காசாவில நிறுத்திட்டா என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தா, நெத்தன்யாகு வந்து அக்டோபர் ஏழு செய்த விஷயங்கள்லாம் வந்து வெளியே வரும். ஏன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா, விசாரணை வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த அன்னைக்கு முதல் தடவை உள்ள வந்த போது நிறைய வேலையை பண்ணிட்டாங்க இஸ்ரேலுடைய கவர்மெண்ட். அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் சுட்டதே வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுடைய கவர்மெண்ட் தான். அவர்களுக்கு போராளி யாரு பொதுமக்கள் யாருன்னு தெரியாம ஆர்டர் கொடுத்துட்டாங்க, யாரெல்லாம் கண்ணில் படுறாங்களோ அத்தனை பேர்த்தையும் சுட்டுருங்க, நீங்க பொதுமக்கள்னு நினைச்சு விட்டு அவங்க போராளிகளா இருந்துட்டாங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பிணை கைதிகளாக தூக்கிட்டு போயிருவாங்க. யாரையும் யாரும் தூக்கிட்டு போக கூடாது, அதனால சுற்றுங்கன்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்தனாலதான் அங்க பொதுமக்கள் அத்தனை பேர் இறந்தாங்க. அந்த விசாரணையை இப்ப என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா நிறுத்தி வச்சிருக்காங்க நெத்தன்யாகு. இதே வந்து போர் நின்னுச்சுன்னா கண்டிப்பா அந்த விசாரணை ஆரம்பிக்கும். ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் தெரியும் அப்ப அவங்க பிணை கைதிகள் மட்டும்தான் தூக்கிட்டு போயிருக்காங்க. முதல் தடவை வந்தப்ப இவங்க சொன்ன அந்த ஆயிரத்தி இருநூறு பேர் அப்படிங்கக்கூடிய கணக்கு அப்படிங்கிறது இவங்களுடைய ஆர்மியே தற்காப்புக்காக தான் சுட்டிருக்காங்க அப்படிங்கக்கூடிய விஷயம் வெளியே வருங்கிறதுனாலதான் காசாக்குள்ள நிறுத்தாம வெறும் லெபனானோடு மட்டும் நிறுத்துறதுக்காக நெத்தன்யாகு வந்து சம்மதிச்சிருக்கிற மாதிரி வந்து சேனல் தேர்ட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய ஊடகத்துல சொல்லப்படுது. அதே நேரத்துல இன்னொரு விஷயமும் அவங்க சொல்றாங்க, ஏன் வந்து நம்ம வந்து லெபனான்ல நிறுத்தி இருக்கோம் காசாவில நிறுத்தலைன்னு பார்க்கும்போது, ஏன்னா லெபனான்ல வந்து கிரேட்டர் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க போட்டாங்களே ஒரு மேப், அந்த மேப்ல லெபனான் இல்ல, அதனால லெபனான் அவங்களுக்கு தேவைப்படலை இஸ்ரேலை விரிவாக்குறதுக்கு, அதனால நிறுத்தியிருக்காங்க. ஆனா காசா அப்படிங்கிறது அப்படி இல்லை, அவங்களுடைய கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய அந்த மேப்ல இருக்கிறதே Gaza, West Bank, Saudi Arabia வரையும் பிடிச்சி வச்சிருக்காங்க. அதனால அந்த இடம்ல சண்டை போடக்கூடிய இடம் தான், அதை அவங்க கைப்பற்ற வேண்டிய இடம் அப்படிங்கறதுனால இங்க சமாதானத்தை கொண்டு வர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர்களுடைய ஊடகம் சொல்றாங்க. ஒரு ரெண்டு தரப்பா செய்திகள் வருது. ஒரு பக்கம் வந்து செய்திகள் வந்து அவங்க ரகசியமாக பேசிட்டு இருக்காங்க, சீஸ்ஃபயர் ஆரம்பிக்க போது கண்டிப்பா லெபனான்லயே கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கும்போது சமாளிக்க முடியாத அளவுக்கு இப்ப வந்து இஸ்ரேல் வந்து காசாக்குள்ளேயும் தோத்துட்டு இருக்கிறனால கண்டிப்பா சீஸ்ஃபயர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா இதுக்கு மேலேயும் எங்களால சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவமே கை விரிச்சதுக்கு பிறகுதான் லெபனான்லயே ஒரு மாதிரி சீஸ்ஃபயர் வந்துச்சு. அதனால காசாலையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டாலும் அதுல இன்னொரு ரகசியம் ஒளிஞ்சிருக்குது. ஏன்னா வந்து கிரேட்டர் இஸ்ரேல் அவங்க சொன்ன அந்த பரந்த இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய கான்செப்ட் வந்து பார்த்தா காசாவுக்கு பொருந்தக்கூடியதா இருக்குது. அவங்க அதெல்லாம் சேர்த்திதான் அதை சொல்லியிருக்காங்கும் போது இந்த வாய்ப்பை அவர்கள் நழுவ விட மாட்டாங்க, நிரந்தர நிறுத்தத்துக்கு அவங்க கையெழுத்து போட மாட்டாங்க அப்படிங்கக்கூடிய விஷயத்தை அவர்களுடைய ஊடகங்கள்லாம் சொல்றாங்க.
அதனால நம்ம வந்து நிறுத்தம் அப்படிங்கிறது வந்தாதான் நிஜம், அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதெல்லாம் இல்லாம இப்ப புது பிரச்சனைன்னு பார்த்தா லெபனான்ல சண்டையை ஓஞ்சிருச்சு. ஆனா லெபனானை முடிச்சு போட்டு என்ன பண்றாங்கன்னா சிரியாவில ஆரம்பிக்கிறதுக்கான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. சிரியால இருக்கக்கூடிய ரிபல்ஸ் எல்லாம் இருக்காங்களே, அங்க இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்களை எல்லாம் தூண்டி விட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்கிருந்து எந்த பக்கம் ஆயுதம் வருமோ, அதாவது லெபனானுக்கு ஆயுதம் வரக்கூடிய வழியை வந்து என்ன பண்ணிருக்காங்க, உள்ள நுழைஞ்சு முற்றுகையிடுறதுக்கான வேலையை செஞ்சிருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப தூரம் உள்ள போகக்கூடிய வீடியோலாம் வந்திருக்குது. இப்ப ரஷ்யாவும் அவங்களுடைய சிரியாவுடைய கவர்மெண்ட்டும் சேர்ந்து அந்த ரிபல்ஸை வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப என்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது டைரக்டா அங்க உள்ளுக்குள்ளேயே சிரியாவில மட்டும் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. லெபனான்ல அந்த மாதிரி எல்லாம் யாரும் கிடையாது. ஆனா சிரியால அப்படி கிடையாது. சிரியால என்ன பண்ணிருக்காங்கன்னா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் சேரக்கூடிய அவங்க கூட வந்து அவங்க பேச்சை கேட்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கூட்டத்தை வச்சே அவங்க அதுக்குள்ளேயே வந்து ஆப்போசிட்டா வந்து சண்டை போட வச்சுப்பாங்க. இப்ப அப்படிதான் ஒரு கூட்டத்தை என்ன பண்ணிருக்காங்க, அந்த வழியில வந்து நீங்க போய் முற்றுகையிடுங்க, சண்டை போடுங்க, அங்கிருந்து இனி ஈரான் வழியாக எதையுமே வந்து சிரியால இருந்து தாண்டி லெபனானுக்குள்ள வந்துடக்கூடாது, ஏன்னா அடுத்தது வந்து இவங்களுக்கு எந்த கனெக்ஷனும் கிடைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிகளுக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்க கூடாதுங்கிறதுக்காக இந்த வேலையும் வந்து சிரியால முன்னெடுத்திருக்காங்க. நேரடியாக இஸ்ரேலோ அமெரிக்காவோ இறங்கல, அதுக்கு பதில் சிரியால இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தவே வந்து கிளப்பி விட்டு அங்க என்ன பண்ணிருக்காங்க, இங்க நிறுத்தினதை அங்க வந்து பிரச்சனையை ஆரம்பிச்சு விட்டுருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
இப்போ அவ போட்டிருக்கான்ல, சூப்பரா ஓடுது.